வெறும் முப்பதாயிரம் ரூபா கொடுங்க, இந்த வண்டியை எடுத்துகிட்டு போவாங்க. அருமையான ஒரு வெஹிக்கிள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் My Carz-க்கு வாங்க. அதே மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு குட்டி இனோவாங்க. நீங்கள் வந்து எல்லாருமே இனோவா வேணும் இனோவான்னு ஆசைப்படுவீங்க. ஒரு காரைக்குடியில் My Carz-ல அருமையான ஒரு குட்டி இனோவா போட்டிருக்கோம் பாருங்க. அதுக்கு மேலேயுமே நம்ம வந்து உங்களுக்கு ஃபினான்ஸ் போட்டு கொடுப்போம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு அங்கே வந்து நாங்கள் வந்து ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. Friends, My Carz Karaikudi எல்லாரும் கேட்டிருப்பீங்க, செகண்ட்ஸில் கார் வேணும் செகண்ட்ஸில் கார் வேணும்னு கேட்டிருப்பீங்க. நம்ம வந்து செகண்ட்ஸில் கார் இல்லைங்க, சிங்கிள் ஓனரில் கார் கொடுக்குறோங்க. அது My Carz-ல மட்டும்தான் கொடுக்க முடியும். சிங்கிள் ஓனர் கார்ஸ் கொடுக்குறோம், காரில் கொடுக்குறோம் பாருங்க. இது டட்சன் கோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோ ரொம்ப கம்மியாக ஓடுனது, முப்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. ஒரிஜினாலிட்டியான வெஹிக்கிள், ஷோரூம் கண்டிஷனில் இப்படி ஒரு கார் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் My Carz-க்கு தாங்க வரணும். நல்ல ஒரு தெளிவான வண்டி. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளன் சீட் கவர் பாட்டு இங்கே பாருங்க, உள்ளன் சீட் கவரு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஏர் பேக் உள்ள type, power window, power steering, central lock எல்லாமே வந்திருக்கும் பாருங்க. எல்லாரும் போயிட்டே இருக்கும்போது சீட்டு வந்து அப்படியே கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும் எரிச்சலாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த வண்டியில் பாருங்க, இந்த இத்தாலியன் சீட்டு போட்டதுனால அந்த எரிச்சல்லாம் இருக்காதுங்க. நீங்கள் லாங் டிரைவ் போனாலுமே எதுவுமே ஒரு ஸ்மூத்னஸாக இருக்குங்க இந்த வண்டியில். ஒரிஜினாலிட்டியான வண்டி, செவன் சீட்டரில் சீட்டர் வண்டி இப்படி ஒரு ரேட்டில், ரொம்ப கம்மியான ரேட்டில் நீங்கள் இப்படி ஒரு வண்டி வந்து கேட்டீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. மார்க்கெட் ப்ரைஸில் யாருமே தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாத ப்ரைஸுங்க. நம்ம கொடுக்குறோங்க, My Carz-ல மட்டும்தான் கொடுக்குறோம். செவன் சீட்டரில் கொடுக்குறாங்க பாருங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டு போயிட்டுனா ஃபைவ் சீட்டரில் வண்டி வாங்கிட்டு எங்கள் அப்பா வந்து உடனே வந்து ஒரு பையன் வந்து கேட்பாப்புல, அப்பா என்ன எங்க கூட்டு போங்கப்பா அப்படிம்பாப்புல. அந்த அளவுக்கு கூட்டு போக முடியாத சூழ்நிலை வந்துருங்க. செவன் சீட் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அப்பா இல்லை, அந்த மகன் இல்லை, இன்னொரு தம்பி பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நீங்கள் அந்த வண்டியில் கூட்டிகிட்டு போயிடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு வண்டிங்க. ஏர் பேக் உள்ள டைப்புங்க. கோ ப்ளஸில் வந்து ஏர் பேக் இல்லாத டைப் வருங்க, ஏர் பேக் உள்ள ஒரு டைப்புங்க அந்த வண்டி. அதாவது குடும்பத்துக்கு ஒரு அருமையான ஒரு வெஹிக்கிள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் My Carz காரைக்குடியில் தாங்க வரணும். சீட் கவர்லேருந்து டயர் பாயிண்ட்லேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க எல்லாருமே வீடியோவில். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு கொடுக்குறோங்க. ஒரு அறுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டு ஒரு அறுபதாயிரரூவா எழுபதாயிரம் நீங்கள் பணம் இருந்துச்சுன்னா போதுங்க, அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு ஃபைனா ஃபைனான்ஸ் போட்டு கொடுக்குவோங்க. அதே மாதிரி ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா போட்டு கொடுக்குறோம். இன்னொன்று கேட்பீங்க, என்னென்ன நீங்கள் வந்து நீ உங்கள் வண்டிக்கு மட்டும்தான் நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு வெஹிக்கிள் இருந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு வெஹிக்கிள் இருந்து அண்ணா எனக்கு இது வந்து ஃபைனான்ஸ் போட்டு கொடுக்கணுங்க இந்த வண்டிக்கு அப்படின்னு சொன்னால் அதையும் செஞ்சு கொடுப்போங்க. அதுவும் வந்து நாங்கள் அருமையாக உங்களுக்கு வந்து நீட்டாக உங்கள் வீட்டிலே வந்து அந்த ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துருப்போம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் My Carz-ல வந்து நீங்கள் கார் வாங்கினீங்கன்னா எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருவோங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்கள் வந்து அண்ணன் மொத்தமாக நாங்கள் பணம் கொடுக்கணுமா, அப்படி கேட்பீங்க, ஒரு வீட்டில் இருப்பீங்க, அண்ணன் அண்ணனுக்கு வந்து மொத்தமாக அந்த பணத்தை கொடுக்கணுமோ, மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தை மொத்தமாக கொடுக்கணுமா? அப்படிலாம் கிடையாதுங்க. வெறும் அறுபதாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா கொடுத்தா போதுங்க. ஏங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வெறும் முப்பதாயிரம் ரூபா கொடுங்க, இந்த வண்டியை எடுத்துகிட்டு போவாங்க. அருமையான ஒரு வெஹிக்கிள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மைக்கார்ஸுக்கு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பொருள், எங்கள் நண்பர் ஒரு ஆள் இருக்காரு பாருங்க, கிஃப்ட் கொடுக்குறதுக்கு எப்போவுமே ஆசைப்படுவாருங்க அவர். ஒன்று பெட்ரோலை கொடுப்போம், இல்லை அப்படின்னா ஏதாவது கிஃப்ட் அவர்கிட்ட கேட்போம், என்ன கிஃப்ட் கொடுக்குறாங்க நண்பர்கிட்ட. நண்பா சொல்லுங்க நண்பா.
நம்மளோட வண்டி நம்மகிட்ட வந்து லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, ஹை பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, நம்மளோட கார்னு ஒன்று நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, யூஸ்டு கார் வாங்கிட்டீங்கன்னா நம்ம கிஃப்ட் ஒன்று பண்ணி தருவோம். உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற கிஃப்ட் ஒருவேளை பிடிக்கல வைக்கல அப்படின்னு சொன்னால் நான் அதுக்கு ஏற்ற மாதிரி வேணாம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் ஒரு நாங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெட்ரோலோ டீசலோ நாங்கள் உங்களுக்கு போட்டு தரோம். மேற்கொண்டு வேறு என்ன எதுவும் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு டோர் டெலிவரி காரை கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து கொடுக்குறனாலும் நாங்கள் கொடுப்போம். அதுக்கு என்ன என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். உங்களுக்கு மனோஜ், நம்ம லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அழகப்பா மடல் ஸ்கூல் ஆர்ச் இருக்குது. ஆர்ச்லேருந்து ஆர்ச் ஒட்டி ஒரு தெரு வரும். அதுல வந்து சுப்பிரமணியன் பத்தாவது வீதியில் அமைஞ்சிருக்கு நம்மளோட கன்சல்டிங், கார் கன்சல்டிங். நம்ம இப்போ காரெல்லாம் நம்மகிட்ட இருக்க காரெல்லாம் பார்க்கலாம்.
அது ரெண்டாயிரத்தி பதினேழு தான் இந்த வண்டியும் பாருங்க. சில்வர் மெட்டாலிக்ல செவன் சீட்ல கோ பிளஸ், இது ஃபைவ் சீட் கிடையாது, செவன் சீட்ல ஒரு நல்ல ரேட்ல, அதாவது நல்ல ஒரு குவாலிட்டியான ரேட்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம். வெறும் எழுபதாயிரம் ரூபாய் இன்சியல் அமௌண்ட் கட்டினா போதுங்க. அதுக்கு மேலேயுமே நம்ம வந்து உங்களுக்கு ஃபினான்ஸ் போட்டு கொடுப்போம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில இருந்தாலும் உங்களுக்கு அங்கே வந்து நாங்கள் வந்து ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இதுவும் பதினேழு மாடல், இதுவும் சிங்கிள் ஓனர் தாங்க. இந்த சில்வர் மெட்டாலிக்கு செவன் சீட்டர் வண்டி இது. வண்டியும் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து இதுவும் மூணு நாற்பத்தெட்டு தான். அந்த வண்டி ஒயிட் கலர்ல பாருங்க போட்டிருக்கோம், அதுவுமே மூணு நாற்பத்தெட்டு தாங்க. ரேட்டு ஒரே ரேட்டு தான். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஸ்காலா ரெனால்டில் வந்து எல்லாருமே கேட்பீங்க, ஒரு கப்பல் மாதிரி ஒன்று வண்டி வேணுங்க. முதல்ல நம்ம வந்து மைக்காஸில் ஒன்று பண்ணணும், செவன் சீட்ரு கப்பல்னு ஒன்று சொன்னோம். அதே மாதிரி வந்து ரெட் கலரில் ஒரு கப்பல் ஒன்று வந்துருக்குங்க நம்மள்ட்ட. அதாவது எப்படின்னா இது ஸ்காலா ஃபெஸ்ட் ஓனரு. ஆமாம், நல்ல சொகுசான ஒரு வெஹிக்கிள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் காரைக்குடி மைக்கார்ஸில் மட்டும்தாங்க பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக கொடுக்குறோம். நல்ல ஒரு ஃபைனான்ஸ் நீங்கள் எந்த, அதாவது நம்ம வந்து இதுக்காக சொல்லுங்க, ஃபைனான்ஸ் நீங்கள் எந்த மூலையில் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்மளே அதை பண்ணி கொடுத்துருவோம். அது ஒரு நல்ல ஒரிஜினாலிட்டியாக பண்ணிடுவோம். அதே மாதிரி ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு எண்பத்தி எட்டு இதை கொடுத்துடலாங்க இந்த வண்டியை. ஆமாம், ஆல்டோ ஒன்று கொடுக்குற பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் சிங்கிள் ஓனர், யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில், தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் வெறும் வந்து ரேட்டு வந்து ஒரு ஒன்று அறுபத்தி எட்டு கொடுத்துருவோம் பாருங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், அது ஃபேன்சி நம்பராக இருக்கும், ஒரே ஓனராக இருக்கும். கிலோ வந்து நாற்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒர்க்கெல்லாம் இருக்கும். ஏசி பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும் பாருங்க, காஷ்மீரில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்குங்க. நம்ம காரைக்குடி மைக்கார்ஸில் மட்டும்தாங்க இந்த ரேட்டில் கொடுக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரு ஓனர், அதுவுமே இதுவுமே சிங்கிள் ஓனர் தாங்க வண்டி. அதே மாதிரி நான் நாங்கள் எடுக்கிற ஃபுல்லாக வண்டியெல்லாம் சிங்கிள் ஓனர் வண்டியில தான் எடுப்போம் மேக்ஸிமம். அதே மாதிரி இதுக்கும் நல்லபடியாக ஃபைனான்ஸ் போட்டு கொடுப்போம். இது கிலோ ரொம்ப கம்மியாக ஓடின வண்டி, நல்ல ஒரு மெரிட்டான ஒரு வண்டி. இதை பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரு, நாலு டயர், இதுவும் ஃபுல் பட்டன் உள்ள வண்டி தாங்க. இதுவுமே நல்லா இருக்கும் வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷனில் நீங்கள் தேடி வரணும் அப்படின்னா மைக்கார்ஸுக்கு தேடி வாங்க நீங்கள் வண்டி. வண்டி பாருங்க, இது ரெண்டு எண்பத்தி எட்டுக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாமுங்க. அடுத்து பாருங்க, ஆம்னி போட்டிருக்கோம் பாருங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டில் எந்த லெவலில் நீங்கள் எல்லா ஆம்னியும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. வெறும் வந்து ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துட்றாங்க இந்த வண்டியை. ஒரு நல்ல ஒரு செவன் சீட்டரில் நல்ல ஒரு வெஹிக்கிள் வந்து பாருங்க. இது வந்து இதுவுமே வந்து பாருங்க, டயர் பாயிண்ட் ஃபுல் பட்டனில் தான் இருக்குதுமே. வந்து அறுபத்தி மூணுல இது ஒரு ஃபேன்சியான நம்பருங்க. அது அறுபத்தி மூணு, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணுங்க.
செவர்லெட்டு பீட்டு பார்க்குறீங்க. அது வண்டி வந்து டீசல் வந்து இருபத்தி ஏழு டூ செவன்ட்டி டூ செவன் அந்த அளவுக்கு இருக்குங்க. அது வந்து இருபத்தி எட்டு, இதுவும் ஃபுல் போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு வெஹிக்கிளுங்க. இது வந்து டீசல் வண்டியில் இப்படி ஒரு வெஹிக்கிள் நீங்கள் பார்க்க முடியாது. இருபத்தி ஏழு கொடுக்கும் லிட்டருக்கு. ஒரிஜினாலிட்டியான வண்டி, டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க இந்த வண்டியில், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இது நம்ம பார்க்க போகிற வந்து மாருதியில் ஈகோ சொல்லுவாங்க எல்லாருமே வந்து ஈகோ வந்து அண்ணா செவன் சீட்டில் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க அப்படின்னா லோடு வண்டின்னு சொல்லுவாங்க. நம்மளோட மைக்கார்ஸில் இருக்கிற வண்டி கோச்சு மாதிரி இருக்குங்க. இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸோட கோச் எங்கேயோ போனோம் அப்படின்னா ஒரு நல்ல டிராவலிங் பண்ணணும், நல்ல ஃபேமிலிக்கு அருமையான ஒரு டிராவலிங் பண்ணலாம். கோயம்புத்தூர்லேருந்து கோயா சீட்டு அடிச்சது ஒரு போட்டிருக்கோம் பாருங்க. ஒரிஜினாலிட்டியான வண்டி, கோயா சீட்டு போட்டு அப்படியே வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. அது பாருங்க, ஏசி ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு.
ஏசி எல்லாம் வந்துடும்.
வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. சொகுசு வண்டின்னு சொல்லுவாங்க. ஒரு கோச்சு, ரெண்டே ஓனர் தாங்க இது வண்டி. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒயிட் கலரில் அருமையான வண்டி வந்து பார்க்கணும்னா மைக்கார்ஸை மட்டும் தாங்க நீங்கள் வந்து பார்க்கணும். மூணு எழுபத்தி எட்டுக்கு இந்த வண்டியை கொடுத்துடலாமுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் பாருங்க. மார்க்கெட் ரேட்டில் நீங்கள் யார்ட்டையும் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு குறைச்சி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வண்டிக்கு செலவு பண்ணியிருக்கோம் பாருங்க. அப்படியே அதாவது நல்ல ஒரு கோச்சுன்னு சொல்லுவோம், அந்த அளவுக்கு இருக்குங்க அந்த வண்டி. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் பாருங்க. ஷோரூம் கண்டிஷனில் நல்ல ஒயிட் கலரில் ஒரு சூப்பரான ஒரு வெஹிக்கிள் பார்க்கணும் அப்படின்னா காரைக்குடியில் மைக்கார்ஸுக்கு வந்துருங்க. உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் அருமையான ஒரு வெஹிக்கிள் கொடுக்குறோம் பாருங்க. நல்லா இருக்குமா வண்டி, தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு குட்டி இனவாங்க. நீங்க வந்து எல்லாருமே இனோவா வேணும் இனோவான்னு ஆசைப்படுவீங்க. ஒரு காரைக்குடியில் மைக்கார்ஸ்ல அருமையான ஒரு குட்டி இனோவா போட்டிருக்கோம் பாருங்க. அப்படியே அருமையான ஷோரூம் கண்டிஷன்ல சிங்கிள் ஓனர்ல வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ்லங்க. யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுங்க. வெறும் தொண்ணூத்தி எட்டு ரூபாய் கொடுக்குறாங்க. ஃபேன்சி நம்பர் அறுபத்தி மூணு, காரைக்குடி வண்டி. நீங்க காரைக்குடியில பார்க்கலாம், அதுவும் மைக்கார்ஸ்ல பார்க்கலாம். எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிறது ஃபேன்சி நம்பரு. இது குட்டி இனோவான்னு சொல்லுவாங்க. நாங்க காரைக்குடி சைடு சொல்லுவோம் எல்லாருமே குட்டி இனோவா வேணும், குட்டி இனோவா வேணும். குட்டி இனோவா மாதிரி இருக்குங்க அந்த வண்டி. ஒரிஜினாலிட்டியா இருக்கும் பாருங்க வண்டி. ரேட்டு ரொம்ப வந்து ஹை ரேட்டெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லைங்க. வெறும் வந்து ஒரு தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இல்லைங்க மைக்கார்ஸை வந்து அண்ணன் என்ன தொண்ணூத்தெட்டு ரூபா கொடுக்குறீங்க, ஏதோ பார்த்து பண்ணுங்க அப்படின்னா அந்த அளவுக்கு குறைச்சி கொடுக்குற அளவுக்கு நம்ம மைக்கார்ஸை ஒரு பெஸ்ட்டாக ஒரு மக்களுக்காக நம்ம ஒரு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. இது அருமையான ஒரு வெஹிக்கிளுங்க. அது எந்த கார் நம்ம வந்து காரைக்குடியில் நம்ம மைக்கார்ஸை நீங்கள் எதை எடுத்தாலுமே ஒரு கிஃப்ட் பொருள் கொடுத்துருவோங்க. அதே மாதிரி நீங்கள் கிஃப்ட் பொருள் வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பெட்ரோலோ டீசலோ வந்து நாங்கள் ஃபுல் பண்ணி கொடுத்துருவோங்க வண்டியை. நீங்கள் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நன்றி, வணக்கம்.